ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, நாளை கார்த்திகை வெள்ளி. நாளை கார்த்திகை வெள்ளியில் நீ நினைத்த காரியம் நிச்சயமாக நடக்கும். நீ நினைத்த செயலும் கைகூடி வரும். நல்ல விஷயம் ஒன்று நடக்கப் போகிறது. அதுதான் உண்மை தங்கமே. இதை கேட்டு நீ நிம்மதியாக தூங்கி எழு. நிச்சயம் உன் வேண்டுதல்கள் நிறைவேறும். நீ நினைத்தது நடக்கும். அத்தனையும் நடக்கும். தங்கமே, நீ நினைக்கலாம் என்னுடைய அருள் இருக்கிறதா என்று சந்தேகப்படுகிறாய். என்னுடைய அருள் உனக்கு பரிபூர்ணமாக இருக்கிறது. நம்பிக்கையோடு இரு தங்கமே. தங்கமே, உன் குடும்பத்தோடு நீ சந்தோஷமாக இருக்கணும். உன் குடும்பத்தோடு புரிதலோடு இருக்கணும். குடும்பத்தில் ஒவ்வொருவரும் ஒற்றுமையாக இருக்கணும். விட்டு கொடுத்து வாழணும். குடும்பம் என்பது கடவுள் உனக்காக பூமியில் ஏற்பாடு செய்திருக்கும் சொர்க்கம். அதை சொர்க்கமாக்குவதும் நரகமாக்குவதும் உன்னுடைய செயல்களில்தான் உள்ளது. உண்மைதானே? கடவுளும் பெற்றோரும் கொடுத்த அழகான வாழ்க்கை இது. உன்னை வருத்தி கொள்ளாமல் வாழ பழகணும். மன அழுத்தத்தோடு இப்போது இருக்கக்கூடாது. நம்மை சுற்றி இருப்பவர்கள் நமக்கு நல்லது செய்து கொண்டிருக்கிறார்கள். நாமும் அவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும். யாரோ ஒருவர் தேவையில்லாததை உன்மேல் தூக்கிப்பட்டால் அந்த தூக்கி போட்டது போல் அவர்கள் மேல் விழுந்து வேறு விதமாக மாறிக்கொள்வார்கள். அதை பற்றி கவலைப்படாதே. நீ வாழ்க்கையில் தவறு செய்துவிட்டால் மதிப்பே கிடையாது. உன்னை வருத்தி கொள்ளாமல் வாழப்பழகு. மனதிற்கு போதுமான வேலை தராவிட்டால் மனம் சஞ்சலப்படத் தொடங்கிவிடும். வாழ்க்கையில் வெற்றி பெற உனக்கு கடமை உணர்வு அவசியமான அவசியம். நீ நல்ல வழியில் சென்றால் பணம் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். தாமதமாக கிடைக்கலாம், ஆனால் நிம்மதியாக நிச்சயமாக நீ இருக்கலாம். எல்லோரிடமும் கேட்டு தெரிஞ்சுக்கோ, ஆனால் முடிவெடுப்பது உன் கடமை. பணம், புகழ், கௌரவம், பெயர் எல்லாம் கிடைக்க முருகனின் அருளும் முருகனிடம் பக்தியும் அவசியம். நடந்து முடிந்ததை நினைக்க வேண்டாம். நடக்கப் போவதை ஆவலாக எதிர்பார்க்க வேண்டாம். தற்போது செய்வதை கவனத்தோடு செய். உன் பணி எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அதைவிட மாபெரும் சக்தி உன்னிடம் உள்ளதை உணர்ந்துக்கோ. உன்னை சுற்றி உற்றுப்பார். சிலரிடம் நீ கற்றுக்கொள்ள வேண்டிய குணங்கள் இருக்கும். சிலரிடம் நீ தவிர்த்து கொள்ள வேண்டிய குணங்களும் இருக்கும்.
செல்வமே, தொடர்ந்து முயற்சி செய், தோற்று போக மாட்டாய். முடியாது என துவண்டு விட்டால் படிகள் கூட தடைகளாகிவிடும். முடியும் என நீ முயன்று விட்டால் முகில்களும் உன் புகழை பாடும். தங்கமே, நான் சொல்வதை கேள், நம்பிக்கையோடு இருக்கணும் என்று சொல்கிறேன். வாழ்க்கையில் உனக்கு வெற்றி கிடைக்கும். தோல்வி வந்தால் அந்த நேரத்தில் பொறுமை வேண்டும். எதிர்ப்பு வந்தால் அந்த இடத்தில் உனக்கு துணிவு வேண்டும். எது வந்தாலும் உன்மேல் உனக்கு நம்பிக்கை இருக்கணும், அவ்வளவுதான். வாழ்க்கை ஒரு பயணம், நெடுந்தூர பயணம். நல்லதோ கெட்டதோ நீ சென்று கொண்டே இருக்கணும். இன்பம் வந்தால் ரசித்து கொண்டே செல், துன்பம் வந்தால் சகித்து கொண்டே செல். தேங்கி விடாது. தேங்கினால் துயரம்தான் கிடைக்கும், வாடினால் வருத்தம்தான் கிடைக்கும். நிற்காமல் ஓடுவதுதான் இதற்கு பொருத்தம். ஓடு தங்கமே, நதியாக ஓடு, வளைந்து நெளிந்து உன் இலக்கை அடைவதற்கு உன் நம்பிக்கையை வைத்து முழுமையாக ஓடு, வாழு. உன்னால் அனைத்தையும் புரட்டி போட முடியும். புரட்டி போடு என்றால் ஒரு சரித்திரத்தை நீ படிக்கணும். அது உன்னால் முடியும், உன்னால் மட்டும்தான் முடியும். என் செல்வமே, கீழே விழுந்தால் கை கொடுக்க யாரும் இல்லை என்று பயந்து விடாதே. கவனித்துப்பார், உன்னிடமே இரண்டு கைகள் இருக்கிறது. தன்னம்பிக்கையோடு நீ ஊன்றினால் நீயே எழுந்து விடலாம். அதுபோல் மழையிலும் இடியுண்டு, ரோஜாவிலும் முள்ளுண்டு, கனியிலும் புளிப்புண்டு, கறக்கும் பாலிலும் சலிப்பு உண்டு. புரிஞ்சுக்கோ. எதுவும் இல்லாத போது சமாளிக்கும் திறமையும் எல்லாம் உள்ளபோது நீ நடந்து கொள்ளும் முறையும் தான் உன்னை அடுத்த கட்டத்திற்கு இழுத்துச் செல்கிறது. மன அழுத்தம் வராமல் தடுத்துக்கோ. பிரச்சனை வரும்போது அதையே நினைத்து கவலைப்படாமல் மனதை திசை திருப்பிவிடு. கவலை இல்லாத வாழ்க்கை கடவுள் யாருக்கும் கொடுப்பதில்லை. ஆனால் அந்த கவலைகளை கடந்து செல்லும் மனதை முருகன் உனக்கு எல்லோருக்கும் கொடுத்துள்ளான். உன் முருகனாயிற்றே, உன்னை நம்பிய கடவுளாயிற்றே. உன்னால் செய்ய முடிந்ததை செய்யும்படி தூண்டுவதற்கு ஒரு சில நரம்பிகள் இல்லாததுகளே உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் தடைபட காரணம். அப்படிப்பட்ட நல விரும்பிகள் உன்னிடத்தில் இல்லை. அதனால் தான் சொன்னேன், மனம் அழுத்தம் மன அழுத்தம் வராமல் தடுக்கணும். பிரச்சனை வரும்போது அதையே நினைத்து கவலைப்படாமல் மனதை திசை திருப்பி விடணும். வாழ்க்கையில் முன்னேற குன்றாத உழைப்பு, குறையாத முயற்சி, வெற்றி பெறுவோம் என்ற தன்னம்பிக்கை, இந்த மூன்றும் இருந்தால் போதும் உன்னிடத்தில்.
உழைப்பு, முயற்சி, வெற்றி நிச்சயம். உழைப்பு ப்ளஸ் முயற்சி சீக்குவல் டு வெற்றி. இந்த மூன்றும் உனக்குள் இருந்தால் போதும், நான் பார்த்து கொள்கிறேன். நல்லதே நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லது மட்டுமே நடக்கும். கவலையே படாது, எல்லாம் சரியாகிவிடும். எதிர்காலத்தை நீ வாழ வளமோடு வாழணும்னா பிரயத்தனம் எடு. அதற்காக உழைக்க உழைக்க ஆரம்பித்தால் வெற்றி நிச்சயம். நீ உனது கடந்த காலத்தின் கைதியாக வாழாதே. நடந்ததை பற்றியே சிந்தித்து இன்றைய நாட்களை இழக்காதே. கடந்து வந்துவிடு. எப்போதும் நடந்ததை பற்றியே நினைத்து கொண்டு இருப்போய் என்றால் உனக்கு நாளுக்கு நாளை நாள் சிறப்பாக அமையாது. நேற்று நடந்த நிகழ்வுகளிலிருந்து கற்றுக்கொண்ட பாடத்தை கொண்டு இன்று நடப்பதை சிறப்பாக மாற்ற முயற்சி செய். அப்போதுதான் உன் வாழ்க்கை அழகாக இருக்கும், வளமாக இருக்கும். தவறு செய்யாத பட்சத்தில் வயது வித்தியாசம் வராமல் எதிர்த்து பேசு, தப்பில்லை. தவறிழைத்த பட்சத்தில் வயது வித்தியாசம் பார்க்காமல் தயங்காமல் மன்னிப்பு கேட்டுவிடு. இரண்டு இடத்திலும் நீ அமைதி காத்தால் உன்னையே குற்றவாளியாக்கிவிடும் இந்த உலகம். ஞாபகத்தில் வச்சுக்கோ. உன் முருகன் உன்னிடத்தில் சொல்வதை காது கொடுத்து கேட்டுக்கோ. உன் நம்பிக்கையை வைத்து வாழ்க்கையில் முழுமையாக வாழ முடியும். உலகத்தையே உன்னால் நிச்சயமாக புரட்டி போட முடியும். ஏன்னா நீ முருகனின் பிள்ளை. உனக்கான அடையாளம் உனக்கு தெரியும். வருத்தப்படாமல் இருக்கணும். உன்னை மீறி ஏறி மிதித்து விமர்சனங்கள் வரத்தான் செய்யணும். அந்த இடத்தில் நீ நிமிர்ந்து நிற்கணும். பொறுமை மட்டும் இருந்தால் நீ எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம். எனவே என்ன நடந்தாலும் தைரியமாக இரு. ஆபத்துக்களை விட்டு விலகி ஓடாமல் அவற்றை எதிர்கொள். அனுபவத்துக்கு மாற்று இல்லை. காலம் மாறும், முயற்சி கை கொடுக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.